ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. சார் நோட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக தான் ஃபோன் இப்படி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. அவன் திடீர்னு ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிடுவான். அதனால தான் அவனை இப்போ வாட்ச் பண்ணுறதுக்காக ஃபோன் கிராஸாக வச்சுருக்கேன். பாப்பா தூங்கிட்டுருக்கா. இன்றைக்கி தான் இங்கே கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்க. இல்லைனா வரைக்கும் ஒரே மழை. இப்போ தான் ஏதோ வெயில் அடிச்சிட்ருக்கு. அப்போ வீடியோ போட்டிருந்தேன், ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. கமெண்ட் பார்த்துருந்தேன், ரொம்ப சந்தோஷங்க. 100 கமெண்ட் பேட் கமெண்ட் வர்றதுக்கு ஒரு கமெண்ட் நல்ல கமெண்ட் வந்தாலே போதும். அந்த மாதிரி எனக்கு ஒரு கமெண்ட் வந்தாலும் நல்ல கமெண்ட்டாக வந்துருந்துச்சு, ரொம்ப சந்தோஷங்க. அது அப்பா இதுக்கு வந்திருந்தது ரொம்ப சந்தோஷங்க. சரிங்களா? ஏன்னா அப்பா வீடியோவுக்கு வந்து ஏதோ பேட் கமெண்ட் வந்திருந்தா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அது நல்ல கமெண்ட்டாக வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி அப்பாவோடதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்களுக்கு எங்கள் அப்பா அவர் கடந்து வந்த பாதையை வச்சு சொல்லி தான் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டுவார், இது பண்ணுவார். ஏன்னா அப்போல்லாம் டிவியெல்லாம் கிடையாதுங்க. அவர் பட்ட கஷ்டத்தை தான் எங்களுக்கு சொல்லி வளர்த்துனாரு. ஸோ அதை சொல்லி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா கடந்து வந்த பாதையை பற்றி அப்பா 5வது வரைக்கும் படிச்சிருக்காருங்க. அப்பா அந்த காலத்து 5ஆம் கிளாஸ் எல்லாம் இப்போல்லாம் 12வதுக்கு சமம். அப்பா இங்கிலீஷ் எல்லாம் நல்லா இது பண்ணுவார், கணக்கு நல்லா போடுவார், நல்லா எழுதுவார், படிப்பார். ஸோ அப்பாவை அடிச்சுக்கவே முடியாது. 5ஆம் கிளாஸ் தானா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்க முடியாது. எங்கள் அப்பா எங்களுக்கு ராஜா தாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் அவங்க அவங்க அப்பா இதுதான். அதே மாதிரி எங்களுக்கும் எங்கள் அப்பா பெரிய சிங்கக்குட்டி தான். அப்பாவை பற்றி சொல்லும்போதே தானாக சிரிப்பு சந்தோஷம் வருதுங்க. ஏன்னா அவர் பக்கத்துலேருந்து எங்களுக்காக சொன்னதெல்லாமே இப்போ பக்கத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. அப்பா சாகும்போது ரொம்ப வயசாயெல்லாம் சாகலைங்க. அப்பா சாகும்போது வந்து அவரோட வயசு வந்து 62 தாங்க. அப்பா இறக்கும்போது நாங்கள் நினச்சி அப்பாவுக்கு அம்மாவுக்கு 60 கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அப்பாவுக்கு உடம்பு சரியாமல் இருந்தங்காட்டி அம்மா நல்லாகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் இறந்ததுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க, அந்த 60 வயசு கண்டை தாண்டறதுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு வேளை அவங்களுக்கு அந்த ஆயுசு இதாக இருக்காது, அவங்கள நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்ததுக்கப்புறம் சொல்கிறதுங்க வந்து இறக்கறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நாங்கள் அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு பண்ணியிருப்போம். எங்களுக்கு அந்த குடுப்பனை ஆண்டவன் கொடுக்காமையே போயிட்டாங்க. அப்பா கடந்து வந்து பாதையை பற்றி சொல்லலாம்னு சொன்னாங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். அப்பாங்க வந்து 8 வயசு 7 வயசுலேயே வந்து இந்த ஆலை அடிக்கிறதுல கொண்டு போய் விட்டுருவாங்களாமாங்க. ஆலை அடிக்கிறது இந்த சர்க்கரை பாவு காய்ச்சறது அந்த இதுக்கு விட்டுருவாங்களாமாங்க. 6 மாதம் 3 வருஷம் அங்கே தான் இருப்பாங்களாமாங்க. அங்கே இருந்துட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்தா கெடாய் வெட்டி கொடுப்பாங்களாமா. கெடாய் வெட்டி சாப்பாடு போடுவாங்களாமாங்க அந்த இடத்துக்காரங்க ஓனரு. அப்படி போடும்போது எங்கள் அப்பா 2 நாளாக சாப்பிட மாட்டாங்களாமா. நான் எல்லோரும் அவங்க சொல்லுவாங்களாமா, டேய் கறி சோறு போடுவாங்கடா, நிறைய சாப்பிடணும், எங்கேயும் போட மாட்டாங்க, இங்கே தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிடுவாங்களாமா. அப்போல்லாம் சாப்பாட்டுக்கு பஞ்சந்தாங்க. அதனால அங்கே ஒருத்தர் சாப்பாடு போடுறதா எதிர்பார்த்து சாப்பிடுவாங்களாமாங்க. அப்புறம் வந்து இட்லி தோசையெல்லாம் நம்ம இங்கே வீட்டில் ரெகுலராக சுடுற மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. வருஷத்துக்கு ஒருக்கா தான் இட்லி தோசைங்களாமா. அப்போ எங்கள் அப்பா போய் ஊருக்கே சொல்லிட்டு வருவாராமா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லி சுடுறாங்க, இட்லி சுடுறாங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க தான் எங்கள் அம்மா அப்பா.
அப்புறம் அவர் மெச்சூர்டு வயசு வரும்போது அப்பாங்க வந்து வெளியே ரவுண்டிங் போயிட்டுருக்கும்போது எங்கள் தாத்தா வா காஃபி குடிச்சிட்டு போகலான்னு சொல்லும்போது எங்கள் அம்மாவை பார்த்தோன்னே எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்கள் அம்மாவை தான் கட்டணும்னு பிடிவாதம் பண்ணி எங்கள் அம்மாவை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அக்கா பொண்ணுங்கிறங்காட்டி அவங்க மேரேஜில் எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக அவங்க மேரேஜ் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வருஷமாக குழந்தை இல்லை. அந்த காலத்தில் குழந்தை இல்லைன்னா சும்மா விடுவாங்களா? இப்போவே பேசுகிறவங்க அப்போ பேசாமல் இருப்பாங்களா சொல்லுங்கள்? அப்போது அம்மாவுக்கு நிறையா பிரச்சனை வந்து அம்மா நிறையா இதெல்லாம் பண்ணி அப்புறம் பிரச்சனை வேண்டான்னு சொல்லி எங்கள் பாட்டிங்க வந்து அம்மாவோட அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே தான் கொஞ்ச நாள் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அக்கா பிறந்தா. அக்கா பிறந்ததுக்கப்புறம் அவங்க லைஃப் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு அப்பா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மாங்க வந்து இந்த சருகு மாட்டுக்கு தீவனம் போடுறாங்களேங்க, அதை வந்து தலையில் வச்சுக்குவாங்களாம். ஒரு கட்டுக்கு 2 ரூபாய்ங்களாமாங்க. தலையில் 6-7 கட்டு வச்சு 10 கிலோமீட்டர் நடந்து கொண்டு போய் போட்டு வந்தால் தான் ரேஷன் அரிசி சாப்பாடு எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துனவைங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் காலம் போக போக அப்பா செய்யாத வேலை இல்லைங்க. கட்டட வேலைக்கு போனார், லேத் ஒர்க் ஷாப்புக்கு போனார், மாட்டுக்கு இந்த தீவனம் இதுக்கு சாணி அள்ளுற வேலைக்கு போனார். இதுக்கெல்லாமே 10 ரூபா, 5 ரூபா, 8 ரூபா அந்த மாதிரி கூலி தாங்க. அப்பா கார்டன் ஒர்க்குன்னு அவராக சொந்த காலில் நின்று அவரை மேலே நிறுத்துனது வந்து இந்த கார்டன் தொழில் தாங்க. அதில் வந்து நிறையா கஷ்டப்பட்டு தான் அப்பா அந்த இடத்துக்கு முன்னுக்கு வந்தார். எங்களுக்கெல்லாம் நகை நட்டு போட்டு கட்டி கொடுத்து இப்போ கோயம்புத்தூர்லன்னு சொந்தமாக ஒரு வீடு கட்டினது வந்து அந்த வேலையில தாங்க. அம்மாவும் வேலைக்கு போவாங்க, அப்பாவும் போவாங்க. இருந்தாலும் அப்பாவோட இதில் நிலநாட்டி நான் அப்படின்னு நின்னது வந்து அந்த கார்டன் தொழில் தாங்க. அருவி மாதிரி தண்ணி செட் பண்ணுறது, பெரிய பெரிய லான் போடுறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாமே அப்பா அங்கே ஸ்டே பண்ணி தான் செய்வாங்க. இங்கே லாஸ்ட்டாக பல்லடத்தில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்போல்லாம் மாதக்கணக்காக அப்பா வரவே இல்லை. பல்லடத்தில் கோழி பண்ணை சாந்தினுங்கிறவங்க கிட்ட வேலை பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏபிடி மகாலிங்கம் அவங்க கிட்ட வேலை பார்த்தாங்க. அப்புறம் மாணிக்க சுந்தரசான்னு சொல்லுவாங்க, அங்கே race course, Coimbatore race course அங்கே. அப்புறம் வந்து ஜீ தமிழில் சொல்வதெல்லாம் உண்மையில் லட்சுமி ராமகிருஷ்ணன் வருவாங்க இல்லைங்களா, அவங்க வீட்டில் வேலை பார்த்தாங்க. அப்போ தான் அவங்க வந்து அப்பா பேர் கிட்டுசாமிங்க, நான் இனிமேல் உங்களை கிட்டுசாமின்னு கூப்பிட மாட்டேன், கிட்டு கிட்டுன்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னாங்க. அப்போ வந்து எஃப்எம்மில் வந்து உங்களுக்கு கிட்டு மாமா சூசி மாமின்னு இது வந்துச்சுங்க. அப்போ வந்து அப்பாவுக்கு அந்த பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அப்பா வீட்டில் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இப்படி தொடர்ச்சி எங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டது அப்பா ஆதரவு கொடுத்து எங்களை இது பண்ணார். ஸோ இன்னும் வர வீடியோவில் வந்து அப்பாவோட நீ வந்த கடந்து போனது எப்படி, எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ எதுனாலும் இப்படி உடம்பு முடியாமல் போய் இறந்தாருங்கிறது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. சரிங்களா? ஓகேங்க, பாய். பட்டுக்குட்டி எந்திரிச்சிருச்சு, இல்லைன்னா நான் ஷேர் பண்ணிடுவேன். பட்டுக்குட்டி எந்திரிச்சிருச்சு, அதனால் நான் அங்கே போக போகிறேன். நீங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு பெட் கட்டியிருந்தேங்க. நம்ம சேனல் வந்து ஜூன் 1 வந்து எங்கள் வெட்டிங் டேங்க. அப்போ கூட சேனல் வந்து 500 சப்ஸ்கிரைபர் சேர்ந்துருச்சுன்னா நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, ஜெயிச்சிருச்சுன்னா நீங்கள் என்னை தூக்கிட்டு ரவுண்ட் அடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அவர் என்ன நீ வீடியோ முன்னாடி என்னை பச்சை மிளகா சாப்பிட சொன்னார், சரிங்களா? இல்லைன்னா அவரை தூக்கிட்டு நான் மாடியில் சுற்றணும். நான் ஜெயிச்சா அவர் வந்து என்னை தூக்கிட்டு ரவுண்ட் அடிக்கணும். இல்லை நான் தோத்துட்டேன்னா நான் பச்சை மிளகா சாப்பிடணும். ஓகேங்களா? நான் ஜெயிக்கிறது தோக்கிறது உங்ககிட்ட தான். என்னை ஜெயிக்க வைப்பீங்களா தோக்க வைப்பீங்களான்னு எனக்கு தெரியல. பாய்.